பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு ஒன்று கொருந்தியர் மூன்றாம் அதிகாரம் மேலும் சகோதரரே நான் உங்களை ஆவிக்குரியவர்களென்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்திற்குரியவர்களென்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகளென்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று நீங்கள் பலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு பூஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன் இன்னமும் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாயிருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாயிருந்து மனுஷ நடக்கிறீர்கள் அல்லவா ஒருவன் நான் சேர்ந்தவன் சேர்ந்தவனென்றும் வேறொருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவனென்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்கள் அல்லவா பவுல் யார் அப்பல்லோ யார் கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர்தானே நான் நட்டேன் அப்பலோ நீர்ப்பாய்ச்சினான் தேவனை விளையச் செய்தார் அப்படியிருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் மேலும் நடுகிறவனும் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாயிருக்கிறார்கள் அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலியை பெறுவான் நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாயிருக்கிறோம் நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாயிருக்கிறீர்கள் எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன் வேறொருவன் அதின் மேல் கட்டுகிறான் அவனவன் தான் அதின் மேல் இன்னவிதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன் போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறொரு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன் வெள்ளி விலையேறப்பெற்ற கல் மரம் புல் வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும் ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும் அவன் அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும் அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான் ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான் அவனு ரட்சிக்கப்படுவான் அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போலிருக்கும் நீங்கள் தேவனுடைய என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் என்றும் அறியாதிருக்கிறீர்களா ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது நீங்களே அந்த ஆலயம் ஒருவனும் தன்னைத்தானே வன்றி இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாக கடவன் இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறாரென்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறதென்று கர்த்தர் அறிந்திருக்கிறாரென்றும் எழுதியிருக்கிறது இப்படியிருக்க ஒருவனும் மனுஷரை குறித்து மீன்மை பாராட்டாதிருப்பானாக எல்லாம் உங்களுடையதே பவுலாகிலும் அப்பல்லோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களாகிலும் வருங்காரியங்களாகிலும் எல்லாம் உங்களுடையது நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள் கிறிஸ்து தேவனுடையவர்